TAMIL ADIYAN உறவுகளுக்கு வணக்கம். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் அடையாளம் தெரியாத சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கு. அது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி யாழ் நகரில் ஒரு வன்முறை கும்பல் வந்து இளைஞர்கள் மேல தாக்குதல் நடத்தினது. அந்த தாக்குதல் சம்பவம் சம்பந்தமாக ஒரு காணொளி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. அது குறித்து மேலதிக விவரங்கள் கிடைச்சிருக்குது, அவற்றை பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்று வவுனியாவில் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் நடைபெற்றிருக்கின்றது. இன்றைய கூட்டத்தில் வந்து என்னென்ன விஷயங்கள் பேசப்பட்டன, பல மில்லியன் ரூபாய் பெறுமதியான லஞ்ச ஊழல் ஏதாவது வெளிப்படுத்தப்பட்டதா, அல்லது வடை பட்டிசை பற்றி ஏதாவது சொல்லப்பட்டதா, இது மாதிரியான சில தகவல்கள் இருக்குது. அவற்றையும் பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் நாட்டின் வெவ்வேறு பகுதிகளில் வந்து மூன்று பேருடைய சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. மூன்று பேருமே வந்து அடையாளம் தெரியாத சடலங்கள். ஒன்று வந்து கொழும்புல மீட்கப்பட்டிருக்கிறது. கொழும்பு பெட்டா பகுதியில் இருக்கிற ஃப்ளோட்டிங் மார்க்கெட், அதாவது மிதக்கும் சந்தை பகுதியில இருந்து ஒரு இனந்தெரியாத ஆணினுடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது கொழும்புல. அதே மாதிரி இங்கால வட பகுதியில பார்த்தீங்கன்னு சொன்னா புளியம்பொக்கனை பாலத்துக்கு அருகாமையில் ஏ முப்பத்தி ஐந்து வீதிக்கு ஒட்டியதாக இரண்டு ஆண்களுடைய சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது. அடையாளம் தெரியாத இரண்டு ஆண்கள். இதனை அவதானித்த பொதுமக்கள் உடனடியாக அந்த இடத்துக்கு கூடி போலீசாருக்கு தகவல் தெரிவித்து போலீசார் வந்து இப்பொழுது அந்த இரண்டு சடலங்களையும் மீட்டிருக்கிறார்கள். இதுல வந்து உயிரிழந்தவர்கள் யார் என்று சொல்லி இன்னும் அடையாளம் காணப்படையில. அவர்கள் அந்த பகுதிகளைச் சேர்ந்தவர்களா அல்லது வேறு பகுதிகளில் உயிரிழந்து இங்கு கொண்டு வந்து போடப்பட்டார்களா, இது போன்ற கோணங்கள்ல வந்து விசாரணைகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இருந்த போதிலும் கூட இருபத்தி நாலு மணி நேரத்துல மூன்று இனந்தெரியாத ஆண்களுடைய சடலங்கள் மீட்கப்பட்டது அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது. விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. யாழ்ப்பாணத்துல டிசம்பர் மாதம் முப்பத்தி ஓராம் தேதி புது வருடத்துக்கு முதல் நாள் வந்து ஒரு வன்முறை கும்பல் வந்து வன்முறையில ஈடுபட்ட செய்தியை வந்து நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்கள். அது சம்பந்தமாக ஒரு வீடியோ ஒன்று வெளியாகி பரவலாக எல்லா இடமும் பகிர்ந்து கொள்ளப்பட்டது. நீங்களும் பார்த்திருப்பீங்கள். அந்த காணொலியை வந்து இங்க போட்டு காட்ட முடியலை என்று சொன்னா யூடியூப்பினுடைய நிபந்தனைகளின் அடிப்படையில் அது ஒரு மோசமான வன்முறையை தூண்டுகின்ற காணொலி என்பதால் அதனை பகிர்ந்து கொள்ள முடியல. அந்த காணொலியின் அடிப்படையில் ஒரு சில இளைஞர்கள் வந்து வன்முறையில ஈடுபடுறதை அவதானிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. அவர்கள் வந்து முச்சக்கர வண்டி ஆட்டோல வந்து மூன்று சில்லில் போக வேண்டிய ஆட்டோ வந்து கவுட்டு ரெண்டு சில்லில் ஓடி குறுக்காலை மறுக்காலை ஓடினோம். பிறகு வந்து ஒரு இளைஞரை போட்டு மோசமாக தாக்கினோம். அதை தட்டி கேட்க போன இன்னும் ஒரு இளைஞர், அவர் மட்டக்களப்பு பகுதியைச் சேர்ந்தவர், அவரையும் போட்டு மோசமாக தாக்கினோம். இவ்வாறு அந்த வன்முறை கும்பலால, ரவுடி கும்பலால தாக்கப்பட்ட அந்த இரண்டு இளைஞர்களும், ஒரு ஆள் வந்து தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில சிகிச்சை எடுத்துக்கொண்டு வாரார், மற்றவர் வந்து யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில வந்து சிகிச்சை எடுத்துக்கொண்டு வாரார்.
எனவே இந்த ரவுடி கும்பலை சேர்ந்த நாலு பேர் வந்து இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் போலீசாரால. இன்று ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி இந்த நாலு பேருமே வந்து கைது செய்யப்பட்டிருக்கணும். என்ன விஷயம் என்று சொன்னா, இதுல வன்முறையில ஈடுபட்ட இந்த ரவுடி கும்பல் வந்து ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களாம். அதாவது வந்து யாழ்ப்பாணம் பெருமாள் கோயிலடியைச் சேர்ந்த ஒரு பிரபலமான ரவுடி இருக்காராம். அந்த பிரபலமான ரவுடின்ற மகனும் ரெண்டு மருமக்களுமாம். எனவே யாழ்ப்பாணத்துல வந்து பிரபலமான பாடசாலை, பிரபல வைத்தியர், பிரபல பல்கலைக்கழகம், இப்படித்தான் நாங்கள் கேள்விப்ப பிரபல நூலகம், இப்படித்தான் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோமே தவிர இப்போ வந்து முதல் முறையாக பிரபல ரவுடி என்னன்னு கேள்விப்படுறோம். பிரபல ரவுடி. அதே மாதிரி கிளிநொச்சியில் கொஞ்ச நாளைக்கு முதல் செய்தியில வந்தது பிரபல மணல் கடத்தல் கும்பல் என்று சொல்லி. எனவே இந்த சமூக விரோத சக்திகளுக்கு முன்னால இந்த பிரபல என்ற சொல்லு வந்து எப்படி வந்து சேர்ந்துச்சுன்னு தெரியல. எனவே நாங்கள் இதுல தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஒருத்தர் வந்து ஒரு நாள்ல பிரபலமாக முடியாது. அவர் கனகாலமாக ஒரே விஷயத்துல வந்து ஈடுபட்டு செயல்பட்டு கொண்டு வந்தா மட்டும்தான் பிரபலமாக முடியும். அப்ப யாழ்ப்பாணம் பெருமாள் கோயிலடியைச் சேர்ந்த இந்த பிரபல ரவுடி என்று சொல்லப்படுற நபர் வந்து நீண்ட காலமாக ஒரு ரவுடியா தான் இருந்திருப்பார் போல நடக்குது. நீண்ட காலமாக மக்கள் மத்தியில வந்து அறியப்பட்ட ஒரு ஆளா தான் இருந்திருப்பார் போல நடக்கு. அதனாலதான் அவர் பிரபல ரவுடி என்று சொல்லி அழைக்கப்படுறார். எனவே அவர் பிரபலமாகும் வரைக்கும் சட்டம் என்ன செய்து கொண்டிருந்தது, போலீஸ் என்ன செய்து கொண்டிருந்தது, நீதித்துறை என்ன செய்து கொண்டிருந்தது என்று சொல்லி பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஓம் தானே. எனவே வந்து இனிமேலும் இந்த பிரபலமான ஆட்கள் எல்லாரையும் பிடிச்சி பிடிச்சி உள்ளுக்க போட்டு அவர்களுடைய அந்த பிரபல தன்மையை வந்து இல்லாமல் பண்ணணும். பொதுமக்கள் வந்து உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா தகவலையும் கொண்டே போலீஸுக்கு கொடுங்கோ, இவர்கள் வந்து உடனடியாக கைது செய்யப்படணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த டிசம்பர் மாதம் முப்பத்தி ஆறாம் தேதி வன்முறையில ஈடுபட்ட இந்த குழுவுக்கும் வந்து தற்போதைய ஆளுங்கட்சிக்கும் வந்து ஒரு தொடர்பு இருக்குன்னு சொல்லி செய்தி வந்திருக்குது. அதாவது கடந்த தேர்தலில் வந்து ஆளுங்கட்சி சார்பாக, தேசிய மக்கள் சக்தி சார்பாக இவர்கள் எல்லா இடமும் வந்து நோட்டீஸ் கொடுத்தார்கள் என்று சொல்லி ஒரு தகவல் வந்திருக்குது. எனவே யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் தொகுதியைச் சேர்ந்த தேசிய மக்கள் சக்தி கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் இது சம்பந்தமாக ஒரு தெளிவூட்டல் ஒன்று மக்களுக்கு கொடுக்கணும். இப்ப தேர்தலில் வந்து நோட்டீஸ் கொடுக்குற எல்லாருமே வந்து கட்சியில வந்து அங்கத்துவம் வகிக்கிறார்களோ அல்ல கட்சியில வந்து நிரந்தர உறுப்பினர்களோ கட்சி சார்ந்தவர்களாக இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. சம்பளத்துக்கு கூட வேலை செய்திருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. இருந்தாலும் கூட இப்படி ஒரு கதை வந்தபடியால அது சம்பந்தமான ஒரு விளக்கத்தை வந்து பொதுமக்களுக்கு கொடுக்கறது வந்து நல்லது. அதுபோக இப்ப கைது செய்யப்பட்டிருக்கணும் இவர்கள் மேல எந்த விதமான ஒரு தயவு தாட்சணியம் அல்லது பக்க சார்பு இல்லாமல் வந்து விசாரணைகள் வந்து நடத்தப்படணும். எங்களுடைய மண்ணில் வந்து இந்த மாதிரியான அட்டகாசங்கள் நடக்கிறது, இப்படி அட்டகாச கும்பல்கள் வந்து ரோட்ல நிற்கும் போது எப்படி நம்பி இரவுல நடந்து போறது? எனவே அச்சமில்லாத வாழ்க்கை தான் முக்கியமானது. அரசாங்கம் வந்து அதை உறுதிப்படுத்தணும். அதோட இந்த பெருமாள் கோயிலடி பிரபல ரவுடியாம் அவரை பற்றி யாராவது தகவல்கள் தெரிஞ்சாக்கள் வந்து நீங்க கீழே கொமெண்ட்ஸ்ல போடலாம், அல்லது வந்து போலீஸுக்கு சொல்லுங்க, அந்த பிரபல ரவுடியையும் பிடிச்சி உள்ளுக்க வைக்கட்டும். வவுனியா மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் டிசிசி மீட்டிங் வந்து இன்றைக்கு நடந்திருக்கிறது.
ஜனவரி மாதம் இரண்டாம் தேதி இன்று நடைபெற்றிருக்கின்றது. கொஞ்ச காலத்துக்கு முதல் வந்து டிசிசி மீட்டிங்ண்டா எங்களுக்கு என்னன்னே தெரியாது. அபிவிருத்தி குழு கூட்டம் நடந்தா நடந்தா நடந்துட்டு போட்டும், எங்களுக்கு என்னண்டி போட்டு நாங்கள் பேசாமல் இருப்போம். என்றைக்கு வந்து மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் எங்கள் மத்தியில் வந்தாரோ அண்டையிலிருந்து பிரபலமாக தொடங்கியது இந்த டிசிசி மீட்டிங், அபிவிருத்தி குழு கூட்டம். அங்கே என்ன நடக்குது, என்ன கதைப்படுது, என்னென்ன ஊழல்கள் எல்லாம் வெளிப்படுதுன்னு சொல்லி நாங்கள் வந்து ஆர்வமாக கவனிக்க ஆரம்பித்தது டாக்டருடைய வருகைக்கு பிறகுதான். அதே மாதிரி தான் யாழ்ப்பாணத்திலேயும் கிளிநொச்சியிலேயும் நடந்த டிசிசி கூட்டம் வந்து அவ்வளவு பிரபலம் எங்களுடைய மக்கள் மத்தியில். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பில் நடந்த கூட்டத்தில் வந்து உள்ளுக்கிருந்து தகவல்கள் வரையில இருந்த போதிலும் கூட பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திர வந்து எழுநூற்றி அறுபது மில்லியன் ரூபா பெறுமதியான ஒரு வேலை திட்டத்துக்கு நடந்த முறைகேடுகளை பற்றி அம்பலப்படுத்தியிருந்தவர். சரி, வவுனியால இன்றைக்கு நடந்த கூட்டத்தில் வந்து என்ன நடந்ததுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, ஊடகங்கள்ல என்ன செய்தி வந்திருக்குன்னு சொன்னா, வழக்கம் போல காலம் இத்தனை மணிக்கு ஆரம்பிச்சு இத்தனை மணி வரைக்கும் நடந்தது, இன்னாருடைய தலைமையில நடந்தது, இன்னென்ன விஷயங்கள் வந்து கலந்துரையாடப்பட்டது, நன்றி வணக்கம் சுபம் என்று சொல்லி செய்தி சும்மா சிம்பிளா போட்டிருக்கணும். அப்ப பொதுமக்களாகிய நாங்கள் அவ்வளோத்தையும் தான் தெரிஞ்சு கொள்ளணும் போறதுக்கு. சரி, ஊடகங்களை விடுவோம். இதுல கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு தானே யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா செல்வம் அடைக்கலநாதன் கலந்து கொண்டிருக்கார். மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய ப சத்தியமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார். பாராளுமன்ற உறுப்பினர் து ரவிகரன் அவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார். மற்றது முத்து முகமது, பாராளுமன்ற உறுப்பினர் முத்து முகமது ஆகியோர் கலந்து கொண்டிருக்கிறார். அவர்களுடைய சமூக வலைத்தள பக்கங்கள் எல்லாத்தையும் வந்து கிண்டு கிண்டு அந்த கிண்டி கிளறி பார்த்தா ஏதாவது செய்திகள் போட்டிருக்கணுமா, நேரலையில் ஏதாவது போட்டிருக்கணுமா, ஏதாவது முக்கியமான தகவல்கள் சொல்லியிருக்கணுமான்னு சொன்னா கடைசியா எல்லாரும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கணும். அதற்கு பிறகு ஒரு சத்தத்தையும் காணையில எங்கும் எந்த விதமான தகவலும் இல்லை. இதுதான் மக்களே ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கும் இடையிலான வித்தியாசம். மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கு மக்கள் ஆதரவு இவ்வளவு இருக்குன்னு சொன்னா அதுக்கான காரணமே வந்து அவர் எல்லா விஷயங்களையும் வந்து மக்களுக்கு வந்து சொல்லுவார், மக்களோட வந்து பகிர்ந்து கொள்வார். ஆனா துரதிருஷ்டவசமாக வவுனியா மாவட்டத்துல எங்களுக்கு ஒரு அர்ச்சுனா இல்லை, முல்லைத்தீவு மாவட்டத்துல எங்களுக்கு ஒரு அர்ச்சுனா இல்லை, மட்டக்களப்பு மாவட்டத்துல எங்களுக்கு ஒரு அர்ச்சுனா இல்லை. அதனால வந்து நிறைய விஷயங்கள் வந்து வெளியில வராம இருக்குது. அப்ப இன்றைய டிசிசி மீட்டிங்ல வந்து என்ன விஷயங்கள் கதைச்ச நீங்கள், எவ்வளவு லஞ்ச ஊழலை வெளியில கொண்டு நீங்கள், எத்தனை மில்லியன் ரூபாய் பெறுமதியான வேலை திட்டங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல செய்து முடிக்கப்படாமல் விட்டது, எத்தனை மில்லியன் ரூபாய் காசு வந்து திரும்பி போனது, எவ்வளவு வேலைகள் வந்து முடிக்கப்படாமல் வந்து அரவாசியிலே வந்து கைவிடப்பட்டது, என்னென்ன முறைகேடான வேலை திட்டங்கள் எல்லாம் முன்னெடுக்கப்பட்டது, மின்சார சபை ஒழுங்கா செயல்பட்டுச்சுதா, நகர சபை ஒழுங்கா செயல்பட்டுச்சுதா, அங்கே இருக்கக்கூடிய ஏனைய துறைகள் எல்லாம் ஒழுங்கா செயல்பட்டுச்சான்னு சொல்லி ஒரு தகவலும் இல்லை, ஒரு தகவலும் இல்லை. அப்ப பொதுமக்களாகிய நாங்கள் எதையுமே தெரிஞ்சு கொள்ளக்கூடாது, பேசாமல் வாயை மூடிக்கொண்டு பேசாமல் இருக்கணும் என்று தான் இவர்கள் சொல்ல வருகிறார்கள். எனவே இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து எந்த விதமான தகவலையும் சொல்லல. இதனாலதான் எங்களுக்கு தேவை ஊருக்கு ஒரு அர்ச்சுனா, கிராமத்துக்கு ஒரு அர்ச்சுனா, ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு அர்ச்சுனா தேவை.
சில பேர் கேட்குறீங்கள், எதுக்கு எப்போ பார்த்தாலும் அர்ச்சுனா அர்ச்சுனான்னு சொல்லி செய்தி சொல்லி கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லி. இப்போ உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். இதனால தான் நாங்கள் அர்ச்சுனாவை பற்றின செய்திகளை வந்து திரும்ப திரும்ப சொல்கிறோம். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு வவுனியால் நடந்த கூட்டத்தில் வந்து ஒரு தகவலும் இல்லை, ஒரு தகவலும் இல்லை. இப்போ நான் இதில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர்கள்ட்ட ஒரே ஒரு கேள்வி மட்டும் தான் கேட்க முடியும். ஏனென்றால் அதை தவிர வேறு கேள்வியே கேட்க முடியாது. அது என்ன கேள்வி என்று சொன்னால், இன்றைக்கு உங்களுக்கு தரப்பட்ட வடை வந்து எப்படி இருந்தது? நல்லா இருந்ததா? நல்லா ஸ்பைசியாக இருந்ததா? நல்லா பொரிஞ்சிருந்ததா? அதே மாதிரி தரப்பட்ட பட்டிஸ் வந்து எப்படி இருந்தது? உப்பு காணுமா? உரைப்பு காணுமா? அதே மாதிரி உங்களுக்கு தரப்பட்ட டீ வந்து எப்படி இருந்தது? சீனி காணுமா? நல்லா இருந்ததா? இதை தவிர வேறு கேள்விகள் கேட்க முடியாது அன்பான உறவுகளே. ஏன்னு சொன்னால் இந்த டிசிசி கூட்டம் மட்டும் சொன்னால் டீயும் வடையும் பட்டீஸும் அல்லது பேசாமல் போன நோண்டி கொண்டு நித்திர தூங்குறது தான் நாங்கள் பார்த்த காட்சிகள். எனவே இதை தவிர வேறு தகவல்களை உங்களால் சொல்ல முடியலன்னு சொன்னால் நாங்கள் இதே கேள்வி தான் உங்கள்கிட்ட கேட்கணும். நீங்கள் யாரும் கோவிக்கவும் கூடாது, இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் கோவிக்கக்கூடாது இப்படி கேள்வி கேட்டதுக்காக. எனவே மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுடைய செல்வாக்கு இன்னும் இன்னும் அதிகரிக்க போது அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதுக்கு காரணம் உங்களுடைய செயல்பாடுகள். பாராளுமன்றம் இந்த மாதம் ஏழாம் திகதியிலிருந்து பத்தாம் திகதி வரை மீண்டும் கூட இருக்கின்றது. எனவே இந்த நான்கு நாட்களும் பாராளுமன்றத்தில் நிறைய சுவாரஸ்யமான விடயங்கள் நடைபெறும் என எதிர்பார்க்கலாம். நிறைய காரசாரமான விடயங்கள் நடைபெறும் என எதிர்பார்க்கலாம். பாராளுமன்ற கூட்டத்தொடராக இருக்கலாம் அல்லது டிசிசி மீட்டிங்காக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் அது மீது ஒரு மக்கள் மேலே ஒரு ஆர்வம் ஏற்பட்டதுக்கு என்ன காரணம், எதுக்கு பிறகு அந்த ஆர்வம் வந்தது என்றதெல்லாமே வந்து உங்களுக்கு தெரியும். எனவே காத்திருப்போம். ஏழாம் திகதியிலிருந்து பத்தாம் திகதி வரை பாராளுமன்றம் மீண்டும் கூட இருக்கின்றது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.